அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் VS ரோமா. அதாவது கவிதை ஒன்று சொல்லட்டுமா? வாய்மை யாதெனில் வாய்மை. உலகில் வாய்மை அழிந்து வருவதால் உண்மையும் ஒழிந்து சீர்கேடுகள் நிறைந்து உலகம் அனைத்திலும் தத்தளித்து மூச்சு திணறுகின்றது. உண்மையில் தீமையில்லாத சொல் எதுவென்றால் பேசாது உலக மக்கள் ஒற்றுமையில் தடுமாற்றமில்லாது உள்ளத்தில் மனசாட்சி இல்லாது வாழ்வது தவறு என்று சொல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் VS ரோமா. அதாவது இப்போ ஒரு கவிதை ஒன்று சொல்கின்றேன். சுயநலம் இல்லை இழந்த மனிதர்கள். சுயநலமில்லாத மனிதர்கள் சுயமாக சிந்திக்காது சுறுசுறுப்பாக இருப்பது போல நடந்து கொண்டு சுற்றித் திரிந்து களைப்பு மிகுதியால் சோர்ந்து சுருட்டிக்கொண்ட துணிப்பையை வைத்து கொண்டு சுறுசுறுப்பின்றி சும்மா வருந்தி கொண்டு சுகவீனம் தாக்கிவிட்டாலும் அதை பெரிதுபடுத்தாது சுகவாழ்வு பற்றி அறியாது சிரித்துவிட்டு சுறுசுறுப்பாவது இருப்பது மாதிரி நமக்கு தெரிந்தாலும் சுயநலமிழந்த வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு சுற்றி இருப்பவர்கள் சிரிக்கவும் தானும் சிரிப்பார்கள், நடிப்பார்கள். VS ரோமா, கோயம்புத்தூர்.